உங்கள் பேர் சொல்லுங்கள் பிரதர்.
என் பேர் எலிசா பெரியசாமி, கோயம்புத்தூர் பீளமேட்லேருந்து வருகிறேன். நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தான் கர்த்தரை தெரிஞ்சு கொண்டேன். அது சகோதரருடைய மீட்டிங்கில் தான் தெரிந்து கொண்டேன். மார்ச் ரெண்டாயிரத்தி ஒம்பது மார்ச் நாலு அஞ்சு ஆறு கோயம்புத்தூர் வஉசி பூங்காவில் சாருடைய ஆசீர்வாத கூட்டம் நடந்தது. நான் அதற்கு முன்பாக இயேசுவை எதிர்க்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் இருந்தவன். எப்படின்னா, இயேசு பேரை சொன்னாலே கேவலமாக பேசுறது, திட்டுறது, கெட்ட வார்த்தையில் பேசி துரத்துறது, அந்த மாதிரி ஒரு குரூப்பில் இருந்தேன். ஒரு காலத்தில் நான் பேங்க்கில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு காலத்தில் பேங்க்கு வேலை இழக்கிற சூழ்நிலை இருந்தது. அந்த பட்சத்தில் ரொம்ப மனசோர்வு, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு மனக்குழப்பத்தில் இருந்தேன். ஏன் தற்கொலையே பண்ணிக்கலாம் என்ற சூழ்நிலைக்குள்ளே கூட கடந்து போனேன். அப்படி இருக்கிறப்போ பிரதருடைய மீட்டிங் ரெண்டாயிரத்தி ஒம்பது மார்ச் நாலு அஞ்சு ஆறு வஉசி பூங்காவில் நடந்தது. நான் மீட்டிங் முன்னாடி வரல, பின்னாடி அந்த பார்க்கில் உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு மன அமைதிக்காக உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு ஏழரை ஏழை முக்கால் மணிக்கு உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்னு ஒரு வார்த்தை என் காதில் கேட்டது. எனக்கோ ஏதோ ஒரு மன சோர்வில் இருந்தவனுக்கு ஒரு உற்சாகம் வந்துச்சு. சரி, இது எங்கே வருதுன்றப்போ அந்த ஒரு நிமிஷம் அங்கேயே உட்காந்த வார்த்தையில் கேட்கும்போது அது எனக்கே பேசின வார்த்தையாக இருந்தது. அப்போ நான் என்ன செஞ்சேன், கூட்டத்துக்கு முன்னாடி வந்தேன். அப்போல்லாம் பிரதர் Paul Dhinakaran பிரதர் யாருன்னு எனக்கு தெரியாது. அப்படி இருக்க பட்சத்தில் அந்த கூட்டத்தை பார்க்கும்போது இவர் எனக்காக பேசுகிறாருன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு அரை மணி நேரம் கூட்டத்தை கேட்டு வீட்டுக்கு போயிட்டேன். ஆனால் அதே கூட்டத்தில் எங்கள் அம்மாவும் என் சகோதரியும் அந்த கூட்டத்தில் கலந்துருக்காங்க. ஏன்னா அவங்க எப்போதும் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தோடு ஒன்றிணைப்பாங்க, பெதஸ்தாக்கு அடிக்கடி வந்து ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க இயேசுவோட கூட இருப்பாங்க, நான் கொஞ்சம் தூரம் தள்ளி இயேசுக்கு விரோதமாக இருப்பேன், அந்நிய தேவர்களை வழி வழிபட்டு கொண்டு இருந்தேன். அந்த பட்சத்தில் அம்மாட்ட வந்து சொல்லும்போது, டே நாங்களும் அந்த கூட்டத்துக்கு தானே போயிருந்தோம், நீ வாடா நல்லா இருக்குண்டா, இப்போ தங்கச்சி வந்து பிரதர் வந்து பேர் சொல்லி கூப்பிட்டாரு, கட்டுகளை உடச்சிட்டாரு அப்படின்னாரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க குடும்பத்தில் அவங்க கணவருக்கும் மனைவிக்கும் பிரச்சனை, விவாகரத்து பண்ணுற பண்ண சூழ்நிலை, அது ஒரு மனசில் நமக்கு ஒரு பாரம். இதெல்லாம் சொல்லி தான் நம்ம வாழ்க்கை எதுக்கு வாழணும்னு ஒரு தற்கொலைக்கு போகிற எண்ணத்தில் இருந்தப்போ தான் அந்த மீட்டிங்கில் கலந்து கொண்டேன். அப்புறம் அம்மா சொன்னாங்காட்டிக்கு அடுத்த நாள் அந்த மீட்டிங்கில் கலந்து கொண்டேன். அப்போது அந்த வார்த்தை, அவர் பேசின வார்த்தைகள்லாம், கர்த்தர் அவரோடு பேசின வார்த்தைகள்லாம் என்னை மாட்டியது. அது முதல் கொண்டு நான் வந்து இயேசுவை பின்பற்றி இயேசு அழைக்கிறார் ஊழியத்தோடு கூட ஜீசஸ் கால் ப்ரேயர் டவரில் லட்சுமியில் இருக்கிற அங்கே போய் தினந்தோறும் ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு இருந்தேன். பிரதர் ரெண்டாயிரத்தி பத்தில் இந்த இடத்துல ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அப்போ வந்தேன். பிரதர் தலையில் கை வச்சு ஜெபம் பண்ணாங்க, தீர்க்க தரிசன வல்லமை வரத்தை உன் மேலே ஊற்றுகிறேன்னு சொல்லி. அது முதல் கொண்டு கர்த்தனை ஊழியத்தில் எடுத்து பயன் தமிழ்நாடு முழுவதும் ஊழியத்தில் எடுத்து பயன்படுத்துகிற ஊழியக்காரனாக எடுத்து பயன்படுத்தி கொண்டிருந்தார்.
ஆனால் வந்து ஜீசஸ் காலை என்றைக்கும் நான் மறக்க மாட்டேன். இன்றைக்கும் மாதத்தில் மூணு நாள் மூணு ஞாயிற்றுக்கிழமை பெதஸ்தால வந்து நானும் என் மனைவி குழந்தைகள் ஜெபம் பண்ணிட்டு தான் போவோம். அப்படி இருக்க பட்சத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழில் டெல்லி தேசத்துக்காக ஜெபம் பண்ண ஜெபகோபுரத்தில் போய் நான் ஜெபம் பண்ண ஒரு வாஞ்சியோடு ஒரு மாத காலங்கள் அங்கேருந்து தேசத்துக்காக ஜெபம் பண்ணேன். அங்கே போயிட்டு வந்து தேசத்து முழுவதும் எடுத்து பயன்படுத்த ஊழியக்காரனாக எடுத்து கர்த்தர் என்னை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் என் வாழ்க்கையில் எதையெல்லாம் இழந்தனோ இரட்டத்தனையான நன்மையை கர்த்தர் கொடுத்து என்னை ஆசீர்வதித்து இன்றைக்கி என்னை மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறார். துக்கம் சந்தோஷமாய் மாற்றி கொண்ட பிரதர்னால் பிரதருக்காக ரொம்ப நன்றி. இயேசு அழைக்கிற ஊழியத்துக்காக ரொம்ப நன்றி. பெதஸ்தா ஊழியர்களுக்காக ரொம்ப நன்றியை செலுத்துகிறேன்.
இயேசு உயிரோடு இருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
அவர் பார்க்கில் சமாதானத்துக்காக உட்கார்ந்திருந்தார். இயேசுவை வெறுத்த நிலைமையில் இருந்தார். And he was hating Christ.
அவர் இயேசுவை விரோதித்துக் கொண்டிருந்தார்.
ஆனால் அந்த கூட்டத்தில் ஒரே ஒரு வார்த்தை அவர் காதில் போய் சேர்ந்தது.
But one word hit his ears in that meeting.
இயேசுவின் வார்த்தை, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்களுக்கு ஆண்டவர் இழந்தது எல்லாம் ரெண்டு மடங்கு திரும்ப தருவார்.